சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
யாருக்குடி ஃபோன் பண்ண? யாருக்கு ஃபோன் பண்ண? உன்னதாண்டி கேக்குறேன். ஓஹோ, சொல்ல மாட்டீங்களோ? நானே கண்டுபிடிக்கிறேன்.
ஹலோ, சோமசுந்தரம் சார் இருக்காருங்களா?
அவர் வெளியே போயிருக்காருங்களே,
அப்படியா? எப்போ வருவார்?
நாளை காலையில் வந்துடுவார்.
சரி, வந்தால் பாலாஜி ஃபோன் பண்ணான்னு சொல்லுங்கள்.
Okay sir.
Thank you.
அந்த மாமி என்னடானா இங்க ஃபோன் பண்றா, நீ என்னடானா எவனுக்கோ ஃபோன் பண்ற. இது என்ன பப்ளிக் பூத்தா? யார் பில்லு கட்டுவா? உங்க அப்பா வந்து கட்டுவானா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கூத்து அடிக்கிறீங்க? இது யார் நம்பரு? ஹலோ, எஸ், சோமசுந்தரம் வீடா? ஆமா சார். ஓ சரி சார், ஓகே ஓகே. யாரடி அந்த சோமசுந்தரம்?
அது அவர் எங்கள் வீட்டு ஹவுஸ் ஓனர். 2 மாசமா வாடகை பணம் கொடுக்கல. பாத்திரத்தெல்லாம் எடுத்து வெளியில போட்டுருவேன்னு சொன்னாரு. அதான் ஒரு 2 நாள் டைம் கொடுங்கன்னு
உங்க வீட்டுக்காரரா? ஹவுஸ் ஓனருங்கிறத வீட்டுக்காரரான்னு கேட்டேன். தமிழ்ல பேசினா உனக்கு பிடிக்காதா? இல்ல தனியா இருக்கல, ஒருவேளை ஹவுஸ் ஓனரே வீட்டுக்காரர் ஆக்கிட்டியோன்னு கேட்டேன். சி,
அண்ணே அண்ணே, ரெண்டு குழந்தையும் அச்சில் வாத்த மாதிரி ஒரே மாதிரியே இருக்குண்ணே.
அதுக்கு பேர் தாண்டா கண்ணா ரெட்டை குழந்தை.
எப்படிண்ணே?
டேய், உன் ஆராய்ச்சிக்கெலாம் நான் அப்புறமா பதில் சொல்கிறேன். நீ முதல்ல குழந்தைய விட்டு தள்ளி வா. நல்லா செவ செவன் தக்காளி மாதிரி இருக்கு. உன் கலர் போட்டு கருப்பாயிட போகுது. அப்புறம் விலை கம்மியாயிடும்.
என்ன விலை?
ஆ, இது விலைன்னு சொல்ல கீதா, கலர்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ,
நீ ரொம்ப வீக்காக இருக்கியா, காதில் விழல போல இருக்கு. இல்லடா?
ஆ ஆமாண்ணே, ஆமாம்.
வாங்க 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 சார்.
வாங்க.
Thanks Geetha.
நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். கடவுள்கிட்ட வேண்ட மாதிரியே நல்லபடியா உங்க குழந்தைய நான் பெற்று கொடுத்துட்டேன். நான் கேட்குறப்பெல்லாம் எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணிருக்கீங்க. உங்க குழந்தைய எடுத்துக்கங்க.
எங்களுக்கு எப்படா குழந்தை கிடைக்கும்னு இருந்தோம் தான். ஆனா உடனே எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நாள் உங்ககிட்டயே இருக்கட்டும். ஒரு மாசமாவது தாய்ப்பால் கொடுக்கணும்ல. ஆமா, எப்போ உங்களை டிஸ்சார்ஜ் பண்றாங்க?
டாக்டர் இன்னும் அதை பத்தி சொல்லல.
ஆமாம், எது முதல்ல பிறந்த குழந்தை?
ராம்.
ராமா?
ராம் லக்ஷ்மண் பேர் வச்சிருக்கோம்.
ரொம்ப நல்ல பேர் தான்.
நாங்கள் ராமையே எடுத்துக்கிறோம்.
சார் எப்படி சார் இதுதான் ராம் இதுதான் லட்சுமணன் அடையாளம் கண்டுபிடிப்பீங்க?
ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்கேன். பார்த்தீங்களா கயிறு, இதை குழந்தை கையில் கட்டினா போதும். இப்போ ராம் தான் எங்கள் குழந்தை.
என்னங்க ஒரு நிமிஷம் வாங்களேன், இதோ வந்துடுறேன் கீதா.
என்ன கீதா, ரெண்டு குழந்தையும் வேணும்னு கேட்க போகிறாங்களா?
அப்படியே கேட்டாலும் கொடுத்துதான் ஆகணும். அதுவும் அவங்களோட சொத்து தானே.
இது சொத்து அவங்களுக்கு தான் இருக்கலாம், நீ தானே இது கஷ்டப்பட்டு இது.
என்ன சந்தியா?
என்னங்க, ரெட்டை குழந்தைன்றதுனால கீதாவும் குழந்தைங்களும் ரொம்ப பலகீனமா இருப்பாங்க. அதுவும் இல்லாம கீதா அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா ரவி சரியா சாப்பாடு கூட போட மாட்டாரு. டாக்டர் கிட்ட சொல்லியாவது அவங்களை எங்கேயோ ஒரு மாசம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க.
ஆமாம், நீ சொல்கிறது சரிதான். அந்த வீட்டில் இருந்தால் நம்ம குழந்தைக்கு ஆபத்து தான். Excuse me doctor.
என்ன சார்?
கீதாங்கிற பேஷண்ட்டுக்கு உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதனால் அவங்க ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிற வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும். அதுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதை நான் பே பண்ணிடுறேன்.
ஓகே, இவ்வளோ தானே, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், இதை நாங்கள் சொன்னதாக அந்த பேஷண்ட்டுக்கு தெரிய வேண்டாம்.
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன்.
Thank you doctor.
அழாதடா கண்ணா. என்ன கீதா எதுவும் சாப்பிடாம உட்காந்துருக்குற? இரு நான் பழம் ஒழிச்சு தரேன்.
வேண்டாங்க.
அட பரவாயில்ல கீதா.
அண்ணே, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இவ்வளோ அந்யூன்யமாக இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இதெல்லாம் சகஜம்டா.
அண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரியே ரிஷி சார் ராம எடுத்துகிட்டு போகிறேன்றாரு.
என்ன நீங்க சொன்ன மாதிரி?
அது வந்து கண்ணி ஆ அப்பா அப்பா.
அப்பா.
ஆ
என்னங்க அப்பா?
ரிஷிக்கு இது ரிஷி வந்து இந்த குழந்தைங்களுக்கு அப்பா அப்படின்னு அவன் சொல்ல வரான். காலையிலேருந்தே எதையும் தெளிவாக பேச மாட்டேங்கிறான்.
ஆ ஆ ஆ.
ஏதோ காத்து கருப்பு அடிச்சிருக்குன்னு நினைக்கிறான் அவன்.
என்ன ஒரே கும்பலா இருக்கீங்க?
இது நான் கீதாவோட ஹஸ்பண்ட்ங்க.
ஓ, நீங்க தானா? உங்களை தான் நான் தேடிட்டே இருந்தேன்.
ஐயோ, நான் எந்த தப்புமே பண்ணலங்க.
அதுக்கு இல்ல சார், உங்க வைஃபும் குழந்தைங்களும் ரொம்ப வீக்கா இருக்காங்க. அவங்க ஒரு மாசம் இங்கே இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்தை சரி பண்ணிட்டு அனுப்பி வைக்கிறோம்.
சரிங்க.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
ரமேஷ், நல்லா இருக்கேன்ப்பா.
ஏம்மா வேகாத வெயில் வந்தீங்க? வாங்க முதல்ல உட்காருங்க. வாங்க.
எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் எதுக்குமா வெயிலில் வந்தீங்க? என்னது இது?
உனக்காக பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ முதல்ல கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
இதெல்லாம் எதுக்குமா? நான் பக்கத்தில் வண்டி கடையில் சாப்பிட்டுக்க மாட்டேன்.
பெத்தவ உயிரோட தான் இருக்கேன். வீட்டோட தங்க வச்சுக்கதான் என்னால முடியல. நான் எப்போவாச்சும் இப்படி கொண்டு வரத வேண்டான்னு சொல்லிடாதப்பா. நாங்கெல்லாம் இருந்தோம், இப்படி நீ வண்டி கடையில் சாப்பிட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இந்த கொடுமை எல்லாம் பார்த்துட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியலையேப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா அழாதீங்கம்மா. நீங்கள் கொண்டு வந்ததுக்காகவே நான் சாப்பிட்றேன். வீட்டில் செஞ்சுட்டு வந்தீங்களாம்மா?
இல்லப்பா, நம்ம வீட்டுல செஞ்சா அப்புறம் அதுக்கு வேற ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அண்ணி. அதனால நானே பக்கத்து வீட்டு ஜெயா கிட்ட கறி எடுத்து கொடுத்து செய்ய சொன்னேன்.
ஏம்மா ஏம்மா இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்க?
என்ன பண்றதுப்பா, நம்ம வீட்டுல அடுப்பு இருந்தோம் பாத்திரத்தை பக்கத்து வீட்டுக்கு எடுத்துட்டு போற நிலைமை ஆயிடுச்சு. அது இருக்கட்டும், நீ போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
சரி.
வண்டி நல்லா கண்டிஷன் இருக்க மாதிரி பண்ணிட்டீங்களா?
நல்ல கண்டிஷனில் இருக்குமா, நீங்கள் தைரியமாக ஓட்டலாம்.
சரி, அப்புறம் உங்க ஓனர் எங்க?
ஓனர் செங்கல்பட்டு போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவார்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
சர்வீஸ் பண்ண சார்ஜை அக்கௌண்ட்ல போட்டுறேன், ஓனர் வந்தா சொல்லிடுங்க. சரி, நான் வண்டி எடுத்துக்கிறேன்.
இந்தாப்பா.
என்னப்பா, ஏன் கண் கலங்குற? என்னப்பா இது?
ஒன்றும் இல்லைம்மா, ஜெயிலில் சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா. எனக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
என்னடா, எனக்கு என்ன கஷ்டம்? ஒரு புள்ளைக்காக தாய் கஷ்டப்படுறது கஷ்டமா?
அம்மா, உங்கள் கையால் விஷத்தை கொடுத்தா கூட அமிர்தமாக தாம்மா இருக்கும். நீங்கள் எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நான் உங்களுக்கு எதுவுமே செய்யலையம்மா.
எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம்ப்பா. நீங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும். சாப்பிடு. கொண்டா, நான் ஊட்டி விடுறேன். ஆமா, என் புள்ளைக்கு நான் சோறு எடுத்துட்டு போனேன் தான். நான் ஒன்னும் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்காக பெரிய குத்தம் செஞ்ச மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க.
உங்க புள்ளைய ஊட்டி ஊட்டி வளங்க, நான் வேண்டான்னு சொல்லல. அதுக்கு எதுக்கு இங்க தூக்குல சாப்பாடு எடுத்துட்டு போகணும்? அசிங்கமா இல்ல? யாருக்கும் தெரியாம செய்யணும்னு நினைக்கிறீங்க போல இருக்கு.
யாருக்கு தெரிஞ்சாலும் எனக்கு ஒன்றும் பயம் இல்ல.
ஆமா, உங்களுக்கு என்ன? அன்னிக்காரி, கொடுமைக்காரி, ஓர வஞ்சனக்காரி, கொழுந்தனாருக்கு சாப்பாடு போட மாட்டேன்றா. அதான் இந்த அம்மா தூக்குல சாப்பாடு எடுத்துட்டு போய் யாருக்கும் தெரியாம கொடுத்துட்டு வராங்கன்னு என்னதானே பேசுவாங்க. இதானே உங்களுக்கு வேணும்?
இத பாரு, உன் கற்பனைக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
எப்படி சொல்ல முடியும்? அதான் உண்மையெல்லாம் வெட்ட வெளிச்சமாயி போச்சே.
என்னடி, என்ன உண்மை தெரிஞ்சு போச்சு உனக்கு? என் பிள்ளைக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு போறதுக்கு யாருக்கு பதில் சொல்லணும்?
அடடே, நிறுத்துங்க. ஏன் இப்படி கூச்சல் போட்டிருக்கீங்க? இதனை வீடா இல்ல சந்த கடையா?
அப்பா, எப்பவுமே நீங்க அம்மா கூட சண்டை போடுவீங்க. இப்ப பாட்டியும் அம்மா கூட சேர்த்துக்கிட்டாங்க.
ஏன்டி இப்படி சத்தம் போடுற? நீ சத்தம் போடுறது தெருமுனை வரைக்கும் கேக்குது.
ஆமா, இவருக்கு தொண்டையை திறந்து பேசவே தெரியாது. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்கறது துப்பு இல்ல. பெருசா விசாரணை பண்ண வந்துட்டாராம்.
டேய், அப்படி என்ன நடந்துச்சு? அட வாயை திறந்து சொல்லு, உன்னை தான் கேட்கறேன்.
உங்க அம்மா இங்கேருந்து சமைச்சு கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்ல இருக்க உங்க தம்பிக்கே கொடுத்துருக்காங்க. என் கூட வேலை செய்யறவ வண்டி சர்வீஸ் பண்றதுக்காக அங்க போயிட்டு இதெல்லாம் பாத்துட்டு வந்து என்கிட்ட சொல்றா. எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்தது தெரியுமா? ஏன் அவரை கூப்பிட்டு இங்க வச்சு சாப்பாடு போட்டு யார் என்ன சொல்றாங்க? இப்ப என்னதானே எல்லாரும் தப்பா பேசுறாங்க.
ஏமா நீ சும்மா இருக்க மாட்டமா?
நான் ஒண்ணு நம்ம வீட்ல இருந்து சமைச்சு எடுத்துட்டு போலப்பா. பக்கத்து வீட்டுல ஏதோ விசேஷமா கொஞ்சம் பிரியாணி கொடுத்தாங்க, அதை எடுத்துட்டு போனேன். அதுக்கு போய் இவ
இருக்கட்டுமே, அது எதுக்கு ஒரு பெரிய மூட்டை எடுத்துட்டு போய் அங்க கொடுக்கணும்?
அவனதான் இங்க இருக்க விடாம பண்ணிட்டாளே, அதனாலதான் நான் அங்க கொண்டு போய் கொடுத்தேன். குத்தோட நெஞ்சு குறுக்கு இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
என்னம்மா நீ அவளுக்கு சரிசமமா பேசிட்டு இருக்க?
டேய், இத பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாதுடா. ரமேஷ் இங்க வந்ததுல இருந்து பிரச்சனை தான். அவனை ஒட்ட விடாம பண்றா இவ.
யாரு நான் ஒட்ட விடாம பண்றேன்னா?
ஏய் ஏய், நானும் உன்னை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவனை கண்டாலே உனக்கு ஆக மாட்டேங்குது.
அதானே எனக்கு நீங்க சுய புத்தியோட இருந்திருக்கீங்க.
என்னடி அதிக பிரசிங்க தனமா பேசிட்டு இருக்க? பிச்சு போடுவோம் நம்ம பிச்சு. என்ன கொழுப்பேறி போச்சா?
ஆமா, நீங்க போட சோத்துல தான் என்ன பண்றேன்னு தெரியாம சண்டைக்கு வந்துட்டு இருக்கேன்.
கையை நீட்டி
பாத்தியாடா,
எனக்கு கொழுப்பேறி போச்சு.
பேசாதியாமா. கையை நீட்டா
பாத்தியா உன் முன்னாடி எப்படி பேசுறா இவ?
சும்மா என்னைய குத்த சொல்லிட்டு இருக்கீங்க.
அங்க ஓங்கி அரைஞ்சு போடுவேன் நம்ம.
டேய்,
இந்த கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
கம்முன்னு ராமா. இவெல்லாம் புருஷன் கடங்கி நடக்கிறவளாமா?
அதுதானே
நான் அடங்கி
இவெல்லாம் அடங்கி
பேசுறேன்.
நடக்கிறேன்.
நடக்கிறவள?
டேய்,
சும்மா எப்ப பார்த்தாலும்
கம்முன்னு இரு.
உங்க சண்டை நிறுத்த போறீங்களா இல்லையா?
உன்னை அடிக்க வச்சேன்னு சொல்ல போறா அவ.
எப்ப பார்த்தாலும் இதே தொல்லையா போயிடுச்சு. என்னை எங்கேயாவது ஹாஸ்டல் கொண்டு போய் சேர்த்துடுங்க,
இல்லைன்னா எங்கேயாவது போயிடுவேன்.
இங்க என்னால படிக்க முடியல.
காஞ்சனா.
மணி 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 உட்காருங்க.
என்னடி
உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் மணி.
என்ன
என் பேர் என்ன?
பொடி சும்மா.
சொல்லுங்க, என் பேர் என்ன?
காஞ்சனா.
அதான் இல்ல, என் பேரு இஞ்சனா.
என்னது இஞ்சனாவா?
ஆ ஆ
என்னடி இது இஞ்சனா கிஞ்சனான்னுட்டு என்ன பேரை மாத்திண்டியா?
ஐயே, ஆமா, நான் சினிமா நடிக்க பாருங்க. போங்க மண்ணி, என் பொண்ணு எனக்கு இஞ்சனான்னு பேர் வச்சிருக்கா மண்ணி. என்ன இஞ்சனான்னு வாயை திறந்து கூப்பிட்டா மண்ணி.
சுவாதி உன் பேர் சொல்லி கூப்பிட்டாளா?
நான் காஞ்சனான்னு சொல்லி கொடுத்தா அவ இஞ்சனா அப்படிங்கிற மண்ணி.
சுவாதி பேச ஆரம்பிச்சிட்டாளா?
என் குழந்தைக்கு நான் முத முதல்ல சுவாத்தின்னு பேர் வச்சு கூப்பிட்டேன் பாருங்க. அப்ப கூட நான் எவ்வளவு சந்தோஷப்படல மண்ணி. என் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பேச்சு வந்து என்ன அம்மானு கூப்பிட்டா பாருங்க, அப்பயும் கூட நான் இவ்வளவு சந்தோஷப்படல மண்ணி. இப்போ என்ன தப்பும் தவறுமா இஞ்சனான்னு கூப்பிட்டா பாருங்க, நான் அவளுக்கு குழந்தையாயிட்டேன் மண்ணி. நானே அவளுக்கு குழந்தையாயிட்டேன். என் குழந்தை பேசிடுவா மண்ணி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் குழந்தை பேசிடுவா.
ரொம்ப சந்தோஷண்டி. இழந்து போன எல்லாமே நோக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி சந்தோஷத்தை உன் முகத்துல பார்க்க முடியறது. உன் மகன் நோக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை கொடுக்கணும். அதுதான் இந்த மண்ணியோட பிரார்த்தனை. ஆமா, அந்த நெருப்பு கோழிக்கு தெரியுமா
ஆ, தெரியாம என்ன, அவதான் என்னையே மோப்பம் பிடிச்சிட்டு அலையிறாளே. வழக்கம் போல மாட்டிக்கிட்டேன். பாப்பா பாப்பா, கொஞ்சமான பேச்சா பேசுறா மண்ணி. அப்படியே எல்லாத்தையும் முழுங்கிக்கிட்டு வந்தேன். என்னாச்சு தெரியுமா? நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்புறேன், இவ நிக்கிறா மண்ணி. அப்பா, அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு மண்ணி. யாரடி ஃபோன்ல அப்படின்னா என்னால ஒண்ணுமே பேச முடியல. டப்புன்னு வந்து ரீடைல் பண்ணிட்டா மணி. அவ்வளோதான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா நடுவுல யாரோ பேசியிருக்காங்க போல இருக்கு.
அவ யாரு என்னன்னு கேட்கலையா?
ஆ, கேட்காம என்ன, எவண்டி சோமசுந்தரம் அப்படின்னா? அது என் வீட்டு ஹவுஸ் ஓனர் வாடகை கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். இதுக்கு நடுவுல உங்களையும் கத்துனா மணி.
என்னன்னு?
அந்த மாமி ஒருத்தி அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டு, ஏண்டி உங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்றதுக்கு நான் ஃபோன் வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிறா.
அவ கிடக்குறா கிராதகி. என் குழந்தை பேச ஆரம்பிச்சிட்டாலோ இல்லையோ அது போரும் நேக்கு.
அதான் மணி. ஆனா இந்த அம்மாவை பாருங்களேன் மணி, உனக்குள்ளதான் சக்தி இருக்கு, உனக்குள்ளதான் சக்தி இருக்கு, அதை கண்டுபிடி, அப்படி இப்படின்னு என்ன ஒரு வழி ஆக்கிட்டாங்க மன்னி. பா, அவங்க சக்தியே சக்தி தான் மன்னி.
எத்தனை நாழி ஆனாலும் பரவாயில்ல, நான் ஸ்வீட் பண்ணித்தரேன், நீ சாப்பிட்டு தான் ஆகணும். வா சாப்பிட வா.
I think நேற்று ராத்திரி 9 மணிக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணீங்களே, வரவே இல்லையே.
ஆமா சார், நேற்று கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது, அதான் வர முடியல. Sorry sir.
பரவாயில்லம்மா. சுவாதி எப்படி இருக்கா?
ஆ okay sir. அவளுக்கு நானே எழுத படிக்கலாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், நல்லா எழுதுறா.
Very good.
இப்போ என் பேரை சொல்றா டாக்டர். என் பேரு காஞ்சனா. அவளுக்கு காஞ்சனான்னு முழுசா சொல்ல வரல, இன்ச்சனான்னு சொல்றா.
குட், கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிடுவா. நீங்கள் பயிற்சி கொடுக்கறத மாத்திரம் விட்டுறாதீங்க.
நான் தப்பு பண்ணிட்டேன் டாக்டர். நான் முன்னாடி உங்களை மீட் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தா அப்பவே அவளுக்கு ஸ்பீச் தெரப்பி கொடுத்து இந்நேரம் அவள் எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆயிருப்பா.
இந்த நம்பிக்கை போதும்மா, குழந்தை கட்டாயமாக குணமாயிடுவா.
அவளுக்கு ஸ்பீச் தெரப்பி கொடுத்தா அவ மென்டல் ஆயிடுவான்னு நீங்க சொன்னதா அவ அத்தை வேற சொன்னாங்களா? நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஏம்மா நான் அப்படி சொல்லுவேனா? எனிஹோ, நான் ஒரு மருந்து எழுதி தரேன். கிறிஸ்டல் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், அதை தண்ணியில் கரைச்சி கொடுங்க.
Okay doctor.
நரம்பு மண்டலத்தை குயிக்காக ஆக்டிவேட் பண்ணும்.
டாக்டர், நான் இங்க வந்துட்டு போன விஷயம் அவங்க யாருக்கும் தெரிய வேணாம். முக்கியமா கவிதாவுக்கு தெரிய வேணாம்.
புரியுதுமா, நான் சொல்ல மாட்டேன். நல்ல விஷயத்துக்காக உண்மையை மறைக்கிறதுல தப்பு இல்லை.
டாக்டர், இந்த மெடிசின்ஸ் என்ன விலை இருக்கும்?
அதெல்லாம் நீங்கள் ஃபார்மசியில் தாம்மா கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆ
என்ன ஒரு 250 ரூபா 300 ரூபா இருக்கும். உங்ககிட்ட பணம் இல்லையா?
ஆஹா, இருக்கு, வீட்டில் இருக்கு டாக்டர். டாக்டர், உங்க ஃபீஸு?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, பரவாயில்ல.
Thank you doctor.